தேர்தல் பரப்புரைக்காக பாண்டிச்சேரியை தொடர்ந்து பெருந்துறைக்கு போக போகிறார் பிணநாயகன் விஜய். டிசம்பர் 18ஆம் தேதி பெருந்துறையில் இருக்கிற ஒரு பிரைவேட் பிளேஸில் கிட்டத்தட்ட 25,000 பேரை கூட்டி ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட போறாராம் பிணநாயகன் விஜய். இதற்கான காவல்துறை அனுமதியை கேட்டு காத்து கிடக்கிறது தவெக தற்குறி கூட்டம். இதில் இருக்கிற சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். அப்புறமா 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு தவெக தற்குறி போலீஸ்காரர் ஒருத்தர் கையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு வச்சான்ல, அதில் இருக்கிற சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இதையெல்லாம் பேசி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த என்டர்டெயின்மெண்ட்டுகள்லாம் நமக்கு இன்னும் 4-5 மாதத்துக்கு தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா அனில்னா படம் நடிக்க போயிடுவார், இவனுங்களும் அனில்னா பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே போயிடுவானுங்க. அதிகபட்சமாக எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் நமக்கு இந்த என்டர்டெயின்மெண்ட்டுகள்லாம். அதனால் கல் சூடாக இருக்கும்போதே தோசையை போட்டு சாப்பிட்ருவான். Right, coming to the point. Perundurai பொதுக்கூட்டத்தை நடத்துகிற பொறுப்பை ஓட்ட கோட்டையிட்ட தான் கொடுத்துருக்கிறாரு. செங்கோட்டையர் தான் இது சம்பந்தமாக அனுதினமும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. காவல்துறையோட எல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அல்லும் பகலும் அயராது உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இது சம்பந்தமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அதாவது ஓட்டைய கோட்டை முதல்ல கோபிக்கு தான் கூப்பிட்டுருக்கிறாரு. அதாவது ஓட்ட சார், ஓட்ட சார், நீங்கள் கோபிக்கு வாங்க சார், அங்கே போய் கெத்து காட்டுவோம், கோபியை வச்சு ஒட்டுமொத்த கொங்கு பெல்ட்டையே வளைச்சிடலாம். நீங்கள் கோபிக்கு வந்து கெத்து காட்டினீங்கன்னா ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமும் உங்களுக்கு அடிமையாயிரும். சமீபத்தில் தான் எடப்பாடியார் அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி கெத்து காட்டினாரு. அவ மிஞ்சின மாதிரியான ஒரு கூட்டத்தை நாம கோபியில் கூட்டிட்டோம்னா ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையே ஆட்டையை போட்டுடலாம். அதனால கோபிக்கு நீங்கள் வர்றது தான் சரியா இருக்கும் ஓட்ட சார்னு கோட்டை ஒரு பிட்டை போட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த பக்கம் ஓட்டையார் இதை கேட்டு செம்மத்தியா டென்ஷன் ஆயிட்டாராம். ஏங்க சும்மா இருங்க, சும்மா இருங்க கோட்டை சார், நீங்க பாட்டுக்கு போற போக்கில் சும்மா நாச்சுக்கு எதையாவது பேசி உசுப்பேத்தி என் சூவை புண்ணாக்கி விட்டு போயிடாதீங்க கோட்டை சார். இப்படித்தான் ஒருத்தன் கரூருக்கு கூட்டிட்டு போனான். கரூர்ல திமுகவுக்கு எதிராக கெத்து காட்டலாம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் என் சூவை புண்ணாக்கி விட்டான். அதையே நீங்களும் பண்ண பாக்குறீங்களா? இனிமேல்லாம் சூளை புண்ணாகிறதுக்கெல்லாம் இடம் இல்லை, இனிமே குத்து வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட சத்து இல்லை. யாருக்கு எதிராகவும் கெத்து காட்டுற வெத்து வேலையெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம் கோட்டை சார். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சூளை புண்ணாகிறதுக்கெல்லாம் புதுசா இடமே இல்லை. அதனால ஆளை விடுங்க சார். நீங்க என்ன பண்றீங்கன்னா கோபிக்கும் கரூருக்கும் நடுவில் மையமா ஒரு இடத்த பிடிக்கிறீங்க, அங்க மேடையை போடுறீங்க, நான் வந்து பேசிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன், அவ்வளவுதான், ஆளை விடுங்க கோட்டை சார்னு விஜய் விலாவாரியா ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. கோட்டையாரும் அந்த விளக்கத்துல ஆல்மோஸ்ட் அந்த இடத்துலயே சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாராம். ஏன்னா அந்த இடத்துல விஜய்னா ஒரு மாதிரி சேர்ல ஸ்ட்ரைட்டா உக்காராம ஒஞ்சிரிச்ச மேனிக்க ஒரு பக்கமா சாஞ்சே உக்காந்து இருந்தாராம். அதை பார்த்தோன்னே கோட்டையாருக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சான். சரிதான், கரூரில் பட்ட காயம் இன்னும் ஆறல, அடுத்த காயத்தை அந்த இடத்துலயே கொடுத்தோம்னா அனில்னா அரசியலை விட்டு ஓடினாலும் ஓடிடுவாருன்னு. சரிங்க ஓட்ட சார், கரூருக்கும் கோபிக்கும் நடுவில் பெருந்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே பெரிய கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டிடுவோம்னு அனில்னா மனம் குளிர்ற மாதிரி பேசிட்டு அந்த இடத்துல இருந்து கோட்டையார் நகர்ந்து போயிட்டாராம். இப்படி ஒரு கதை நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. இந்த கதையை ஒட்டி, அதாவது விஜய் பெருந்துறை போற அந்த கதையை ஒட்டி இந்த கதை சோசியல் மீடியாக்கள்ல பேசப்படுதுன்னு வைங்க. கேட்கறதுக்கு கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளவுதான். மற்றபடி பெருந்துறையில வச்சு ஓட்டையை ஒரு வழி பண்ணியே ஆகணுங்கிற முயற்சியில கோட்டை ரொம்ப தீவிரமா இருக்கிறாரு. அதற்காக அனுதினமும் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த உழைப்புக்கு மத்தியில செங்கோட்டை நேற்று ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது, அதையும் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அதாவது நிருபர்கள் கேட்குறாங்க செங்கோட்டையன்ட்ட, ஏங்க உங்களுக்கு மட்டும் இப்படி 84 கண்டிஷனை போலீஸ் போட்டிருக்குதே, இதெல்லாம் ஒரு மாதிரி அநீதி மாதிரி தெரியலையா? உங்களுக்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறைங்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் தோணலையா? இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் கோட்டை பாட்டா பாடுறாரு. சொல்லத்தான் நினைக்கிறேன், ஆனால் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன், உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறேன், வார்த்தையெல்லாம் ரெடியாக தான் இருக்குது, ஆனால் எடுத்து வெளியில் விட முடியல, அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நான் இருக்கிறேன்னு பாட்டா பாடுறாரு. இது கிட்டத்தட்ட ஈன சுரத்தில் முனகிற மாதிரி தான் வைங்க. இப்படி கோட்டை ஈன சுரத்தில் முனகிறத அந்த பக்கம் பல அணில் குஞ்சுகளை டென்ஷன் பண்ணி விட்டுருச்சு. இமீடியட்டாக அவனுங்க களத்தில் இறங்கிட்டானுங்க. அவனுங்களும் ஈன சுரத்தில் மென்மையாக, ரொம்ப மென்மையாக முனகிறானுங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது? எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு எந்த கட்சிக்கும் இல்லாத கண்டிஷன்களை அணில் அவங்க மட்டும் எதுக்கு போடுறீங்க? எங்களை பார்த்து பயப்படுறீங்க தானே, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? என்னத்துக்கு எங்களுக்கு எதிராக மட்டும் இவ்வளவு கண்டிஷன் அப்படின்னு அவனுங்களும் ஈன சுரத்தில் முனகிறானுங்க. அவனுங்களாலையும் அதுக்கு மேலே சத்தம் போட முடியல. ஏன்னா அதுக்கு மேலே சத்தமாக ஏதாவது பேசினானுங்கன்னா ஒட்டுமொத்த வெகுஜனமும் சேர்ந்து மொத்தி விட்டுரும்னு வைங்க. ஏன்னா இதுதான் ஒரு கொலகார கூட்டமாச்சே. மற்ற அரசியல் கட்சி மாதிரி இவனுங்களையும் கன்சிடர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியா கட்டுப்பாடுகளை போட முடியும். இவனுங்களை தனியாகத்தான் கவனிச்சாகணும். தற்கூரிகளுக்குன்னு சிறப்பு கட்டுப்பாடுகளை எல்லாம் போட்டுத்தான் ஆகணும். அதனால போலீஸ் பல சிறப்பான கட்டுப்பாடுகளை இவனுங்களுக்கு எதிராக போடுதுன்னு வைங்க. மேட்ரு அது இல்லை. அதாவது கோட்டையார் பதில் சொல்ல முடியாம பாட்டு பாடினதுங்கிறது அரசுக்கு எதிராகவோ இல்லை இவங்க போடுற இந்த 84 கண்டிஷன்களுக்கு எதிராகவோ இல்லை. அவருடைய பயமே அணிலையும் அதன் குஞ்சுகளையும் நினைச்சுதான். அதைத்தான் நான் வெளியில சொல்ல முடியல. இப்படிப்பட்ட தற்கொலை கூட்டத்துக்கிட்ட வந்து தெரியாதனமா சிக்கிக்கிட்டேன். 10 நாள்ல வாழ்க்கைனா என்ன வழினா என்னங்கிறத இவனுங்க எனக்கெல்லாம் காட்டிட்டானுங்க. இவனுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இவனுங்களை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு பொதுக்கூட்டம் போடுறத? எவனாவது அடங்குவானா? எவனாவது எவன் சொல் பேச்சையாவது கேட்பானா? என் பேச்சை தான் எவனாவது கேட்கிறானா? இவனுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலங்கிறத தான் ஓட்ட பாட்டா பாடி காட்டியிருக்கிறாரு. அதுதான் மேட்ரு. ஏன்னா இந்நேரத்துக்கு அணில் கூட்டம் கோட்டைக்கு வாழ்க்கைனா என்ன வழினா என்னங்கிறதெல்லாம் கண்டிப்பாக காட்டியிருக்கான். எடப்பாடியாரெல்லாம் எப்பேற்பட்ட தெய்வம், அப்பேற்பட்ட தெய்வத்துக்கிட்ட கோச்சிக்கிட்டு வந்து இந்த தற்குறி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோமே, என்னத்தை சொல்றது? தொண்டனுங்க ஒரு டைப் தற்குறினா தலைவன் அதுக்கு மேலே பெரிய தற்குறியா இருக்கிறாப்புல. தலைவனை கட்சியில் சேர்ந்த அன்னைக்கு சந்திச்சதோட சரியா, அதுக்கப்புறமா போனே எடுக்க மாட்டேங்கிறாப்புல. கரெக்டான டைமுக்கு நீங்கள் வந்தாதான் எந்த சேதாரமும் இல்லாமல் கூட்டத்தை நடத்த முடியுங்கிறதையெல்லாம் நாம் போய் அந்த தற்குறி தலைவன்கிட்ட சொல்ல முடியுமா? இல்லை இந்த தற்குறி கூட்டம் தான் இந்த சந்து பொந்துக்குள்ளையெல்லாம் பூதாதீங்கன்னு சொன்னா கேட்குமா? என்ன கருமா அப்படிங்கிற இதைத்தான் கோட்டை மறைமுகமா சாடமாடையா பாட்டா பாடி காமிச்சிருக்காரு. அது புரியாம இவனுங்க அது அரசின் அடக்குமுறைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு திரியிறானுங்க. எனக்கு என்னமோ இந்த பெருந்துறை மீட்டிங் முடிஞ்ச கையோட கோட்டையார் திரும்பவும் ஏடிஎம்கேவிலேயே போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த பைத்தியக்கார கும்பலையெல்லாம் வச்சுக்கிட்டு பப்ளிக் மீட்டிங் போட்டா இவர் கோட்டையார் இமீடியட்டா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போய் சேர வேண்டியதுதான். அதெல்லாம் இந்நேரத்துக்கு அவருக்கே புரிஞ்சிருக்கான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி 84 கண்டிஷன் இல்லை, 840 கண்டிஷன்களை போட்டாவது அங்கே எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் போலீஸ் பார்த்துக்கணும், பார்த்துக்குவாங்கன்னு நம்புவான். அது மட்டும் இல்லாமல் இந்த வெத்து வேட்டு விஜய் பேச போகிற 10 நிமிஷம் வெத்து பேச்சுக்கு எதுக்கு இத்தனை பில்டப்பு, இத்தனை போலீஸ்காரங்க காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் சோறு தண்ணி இல்லாமல் இவனுங்க பொச்சை பிடிச்சிக்கிட்டே தெரியணும்? எனக்கு தெரியல. நீ பேச போகிறதே 10 நிமிஷம் வெத்து பேச்சு, அதுலேயும் 8 நிமிஷம் நண்பா நண்பின்னு நக்க போற, வேற ஒரு வெங்காயமும் இருக்க போறதில்ல. அப்புறம் என்னத்துக்கு இத்தனை அலப்பறன்னு தான் நான் கேட்குறேன். ஏங்கண்ணா அனில்னா அதை பேசாமல் ஒரு வீடியோவாக வெளியிட்டு போங்க. அந்த 10 நிமிஷம் வெத்து பேச்சை வீடியோவாக வெளியிட்டீங்கன்னா அனில் குஞ்சுகள்லாம் அதை பார்த்து அதை கேட்டே ஆர்கசம் அடைஞ்சிட்டு போறானுங்க. என்னத்துக்கு இத்தனை அலப்பறை, இத்தனை சித்திரவதை? என்னவோ மீட்டிங் போடுறது எங்களோட ஜனநாயக உரிமைம்பானுங்க அனில் குஞ்சுகள்லாம். அப்புறம் என்னத்தை சொல்றது? அடே தற்குறி தத்தி அனில் குஞ்சுகளா, மீட்டிங் போடுறது வேணும்னா உங்க ஜனநாயக உரிமையா இருக்கலாம். ஆனா நீங்க வெறுமனே மீட்டிங் மட்டுமா போடுறீங்க, குடியை கெடுக்கிற வேலையை சேர்ந்தே தானே பார்க்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன ஜனநாயக உரிமை, என்ன வெங்காயம்? இதெல்லாம் விலைக்கு சொன்னா இந்த கூமுட்டை கூட்டத்துக்கு புரியவா போகுது? என்னத்தையோ பண்ணிட்டு போறானுங்க. மற்றபடி போலீஸ் இவனுங்களுக்கு என்ன கண்டிஷனை போடுதோ இல்லையோ, வேற ஒரு முக்கியமான கண்டிஷனை போடணுங்கிறது என்னோட கோரிக்கை. அதாவது அந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆட்கள் உள்ளே போகிறதுலேருந்து வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு போகிற வரைக்கும் அத்தனை அணில்களின் வாயிலையும், அது ஆண் அணிலாக இருந்தாலும் சரி பெண் அணிலாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் வாயிலையும் நல்ல ஹெவியான பிளாஸ்டிக்கை போட்டு ஒட்டிடணும், பிளாஸ்டரியை போட்டு ஒட்டிடணும். இல்லைன்னா அந்த அட்டை பொட்டிக்கு ஓட்டுற அந்த ப்ரௌன் கலர் டேப் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஒரு 7-8 லேயரை ஒட்டிக்கிட்டு வந்தால் தான் உங்களுக்கெல்லாம் உள்ள அனுமதின்னு ஒரு கண்டிஷனை போடணும். அப்படி பண்ணுனாதான் இந்த பொதுக்கூட்டத்துக்கே பர்மிஷன் போலீஸ் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும். இது ஒரு மாதிரி நமக்கு நாட்டுக்கு எல்லாருக்கும் நல்ல விஷயம்னு வைங்க. ஏன்னா அணில்கள் சமீபத்தில் கடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
2 நாளைக்கு முன்னாடி ஒரு போலீஸ்காரர் கையை பிடிச்சி ஒரு தற்கூரிய வெறு நெரு நெருன்னு கடிச்சு வச்சாங்கல்ல, அதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஒரு ஆரம்ப கட்டம் தான். அவனுங்க அணிலை பார்க்க போகும்போது அணில் படத்தோட first show, first day first show பார்க்குற ஒரு கொண்டாட்டமான மனநிலையில் இருக்கிறானுங்க. அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது. இமீடியட்டாக பிடிச்சி கடிச்சு வச்சிருவானுங்க. இல்லைன்னா இன்னும் வேற ஏதாவது கொடூரமாக பண்ணி விட்டுருவானுங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கவே முடியாது. இந்த விஷயத்தில் அவனுங்களை சொல்லி ஒன்றும் தப்பு இல்லை. அவனுங்க ஆர்வ கூந்தல்ங்கிறது அந்த லட்சணத்தில் இருக்குது. அதனால எல்லாருக்கும் நன்மை பயக்கணும்னா அவனுக்கு வாயை ஒட்டிடுறது ஒரு சிறப்பான ஏற்பாடாக இருக்கும். தமிழ்நாடு போலீஸ் இதை செஞ்சால் நல்லா இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த ஆபத்து அனில்னாவுக்கே தெரிஞ்சிட்டதுனால தான் இப்போ அவனுங்களை ஒரு 200-300 அடிக்க அந்த பக்கம் நிப்பாட்டி இந்த பக்கம் இவர் நின்று பேசிட்டு இப்படியே போயிடுறாரு. இந்த பார்றா தத்திகளா தற்கூரி முண்டாங்களா இடையில கோடு போட்டிருக்கிறேன், அதுதான் பார்டர் லைனு. இதை தாண்டி நானும் வரமாட்டேன், நீங்களும் வரக்கூடாது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடணும் பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி தானே பாண்டிச்சேரியில் நேற்று ஃபங்க்ஷனை பண்ணுனாரு. இதெல்லாம் என்ன, அவனுங்க கடிக்க தயாராகிட்டானுங்கன்றதெல்லாம் அனில்னாவுக்கே புரிஞ்சிருக்குது. ஆக்சுவலாக நம்ம எல்லாத்த விட விஜய் ரசிகர்களின் தரம் என்ன, அவனுடைய யோகிதை என்னங்கிறதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஸோ விஜய் பயப்படுறாருன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கா, அவனுங்க கடிக்க தயாராகிட்டானுங்கன்னு அர்த்தம். ஸோ பிளாஸ்திரி போட்டு ஒட்டுறது ஒரு சிறப்பான வழியாக இருக்கான். இல்லை இல்லை அதெல்லாம் எப்படி பண்ண முடியும், அதெல்லாம் ஒரு மாதிரி மனித உரிமை மீறல் இல்லையா அப்படின்னு உங்களை யாராவது சட்டம் பேசுனீங்கன்னா வெறிநாய் கடியிலிருந்து வேற எப்படி தப்பிக்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.